ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி மரவள்ளி கிழங்கு பொரியல் எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். மரவள்ளி கிழங்கு இந்த மாதிரி ஒரு கிலோ மரவள்ளி கிழங்கு எடுத்து தோல் உரித்து நல்லா கழுகி நல்லா இந்த மாதிரி பீஸ் பீஸாக வெட்டி வச்சுருக்கிறேன் நான். இப்போ வந்து இது கூடயே நான் முருங்கீரையும் நல்லா கழுகி எடுத்து வச்சுருக்கிறேன். முருங்கீரையும் போட்டு தான் மரவள்ளி கிழங்கு கூட நான் பொரியல் பண்ண போகிறேன். பாருங்கள், நல்லா கழுகி கிளியர் பண்ணி வச்சுருக்கிறேன் நான். இப்போ எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சாச்சு. தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு செம்பு தண்ணி. தண்ணி எவ்வளோ வேணுமோ அந்த மாதிரி தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டேன், ரெண்டு செம்பு தண்ணி ஊற்றிட்டேன் நான். இப்போ வந்து வெட்டி வச்சிருக்கிற மரவள்ளி கிழங்கு இதில் போட்டுடலாம். இது எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு மேலே போட்டுடலாம். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் அதையும் போட்டுடலாம். எல்லாம் போட்டாச்சு. அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணியாச்சு. நல்லா இலக்கி விட்டுறலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேகட்டும். பகுதி வேகு வெந்தால் போதும். நிறைய நல்லா வேக வேண்டாம், பகுதி வெந்தால் போதும். பகுதி வெந்ததுக்கப்புறம் நமக்கு தண்ணி வடிச்சுக்கலாம். மூடி போட்டு வைக்கலாம். அப்போ தான் நல்லா வேகும். அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா மூடி போட்டு வச்சிடலாம். நல்லா கொதிக்கட்டும். அப்போ தான் சீக்கிரமாக வேகும். இப்போ வந்துருச்சா பார்க்கலாம். பத்து நிமிஷம் சொன்னால் இருபது நிமிஷமே ஆயிடுச்சு. என்னென்னா ஒரு அரை முக்கால் வேக வேகணும். அதனால் கொஞ்சம் அப்படியே விட்டுட்டு நான் பாருங்கள், முக்கால் வேகு வந்துடுச்சு. நம்ம கீரையில் போட்டு வேவிக்கும் போது கரெக்டாக இருக்கும் எல்லாம். பாருங்கள், வெந்துருச்சு பாருங்க. இன்னும் கொஞ்சம் கூடி வேகணும். அது கீரையில் போட்டு வேக வச்சா சரியாக இருக்கும். இனி இப்போ தண்ணி வடிச்சிட்டு வந்துடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். தண்ணி வடித்தாச்சு பாருங்கள். இனி இப்போ தாளிக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணி கடாயை வச்சாச்சு. இப்போ கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றியாச்சு. கொஞ்சம் கடுகு, க அரை ஸ்பூனு கடுகு போட்டுடலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். கடுகு போட்டதுக்கப்புறம் அரை ஸ்பூனு ஜீரகம், ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை அதையும் போட்டுடலாம். ரெண்டு வெங்காயம் அறுத்து வச்சுருக்கிறேன் பொடியாக. பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் அறுத்து வச்சுருக்கிறேன். ஒரு நாலு காஞ்ச மிளகா வெட்டி வச்சுருக்கிறேன். இது ரெண்டும் போட்டுடலாம். இப்போ நல்லா போட்டு இறக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா கொஞ்சம் வேகணும். வெங்காயம் நல்லா வெந்ததுக்கப்புறம் கீரை போடலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு வெங்காயம். இது கூடயே கொஞ்சம் அரை ஸ்பூனு ஜீரகப்பொடி போட்டுடலாம். ஒரு அரை ஸ்பூனு மிளகு பொடி இதையும் போட்டுடலாம். இதையும் போட்டு நல்லா வணக்கி விட்டுடலாம். இப்போ நம்ம கழுகி வச்சுருக்கிறோம் கீரையை இதில் போட்டுடலாம். கீரை ஜாஸ்தியெல்லாம் போடல, கொஞ்சமாக தான், ஒரு ரெண்டு ரெண்டு கைப்பிடி தான் இருக்கும். அதை போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். கீரை வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி தெளிச்சு விட்டுறலாம். மேலே கொஞ்சம் கையில் இப்படி எடுத்து கொஞ்சமாக இப்படி ரெண்டு துளி ஒழிச்சா போதும், ஜாஸ்தியெல்லாம் ஊற்ற வேண்டாம். இப்போ கீரையில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக கீரைக்கு போட்டுடலாம். உப்பு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் வே கீரை கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் மரவள்ளி கிழங்கு நமக்கு போடலாம். இப்போ கீரை கொஞ்சம் வெந்துருச்சு பாருங்கள், கொஞ்சம் தண்ணி வற்றிடுச்சு. இது கூடயே மரவள்ளி கிழங்கு நம்ம வேக வச்சது இதுலேயே கொஞ்சம் போட்டால் அது கூட சேர்ந்து வெந்துடும். நல்லா இலக்கி விட்டுடலாம். இப்போ தண்ணி வற்றுறதுக்கும் அந்த கீரை வேகிறதுக்கும் எல்லாமே கரெக்டாக இருக்கும். அதுபோல் மரவள்ளி கிழங்கு கொஞ்சம் கூடி வேக வேண்டியது இருக்குல்ல, அதெல்லாம் சரியாயிரும், நல்லா வெந்துடும். அடுப்பு கொஞ்சம் ஸ்லோ பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, பார்க்கலாம். சூப்பராக வெந்துருச்சு பாருங்க.
நல்லா வெந்துருச்சு, தண்ணியெல்லாம் வற்றியாச்சு. மரவள்ளி கிழங்கு பொரியல் நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணி பண்ணியாச்சு பாருங்கள். சூப்பரான மரவள்ளி கிழங்கு முருங்கைக்கீரையும் போட்டு பொரியல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.